அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மகரம் ராசிக்காரன்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருப்பாங்க தெரியுமா? மனுஷங்கிட்ட ஒரு மாதிரி, பறவைகள் கிட்ட ஒரு மாதிரி, செடி கொடி கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. எல்லா உயிர்களிடத்திலும் ஒரே மாதிரி அன்பு காட்டக்கூடியவங்க தாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. இது என்ன செடி புல்லு பூடு இதுக்கெல்லாம் உயிர் இருக்கா அப்படின்னு புடுங்கி டக்குன்னு புடுங்கி எறிஞ்சிட்டு போக மாட்டாங்க. டக்குன்னு ஒரு செடியிலிருந்து ஒரு பூவை பொறிச்சு தலையில எடுத்து வைக்க மாட்டாங்க. அதுக்கும் உயிர் இருக்கும், அதை பறித்தாலும் பூ செடிக்கு வலிக்கும் அப்படிங்கிற மனிதாபிமானத்தோட செயல்படக்கூடியவங்க தான் நம்ம மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்க தாய போல சிறப்பான நல்ல குணம் கொண்டவங்க. இவங்களுடைய குணத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. மகரம் ராசிக்காரங்களை அம்மாவா அப்பாவா தங்கம் தம்பி தங்கச்சியா தோழன் தோழியா சொந்தம் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு இவங்க தா வாழ்க்கையை விட மகரம் ராசிக்காரங்க தனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஒரு உதவின்னு கேட்டு வந்து நின்னாங்கன்னா தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்வாங்க. உதவின்னு கேட்டு வந்தவங்க கிட்ட என்னால முடியாது, நான் செய்ய மாட்டேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பணம் காசு இல்லைன்னா கூட நாலு பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்துட்டு வந்தாவது உதவி செய்வாங்க. மகரம் ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டா பொதுவாவே வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. தான் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் இந்த பூமியில இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தன்னோட வாழ்க்கையில தான் அடையக்கூடிய லட்சியத்துக்காக அறுபாடு பண்டு கொண்டு இருக்கிறாங்க. தூக்கம் கூட இருக்காதுங்க, அந்த அளவுக்கு கடுமையா உழைப்பாங்க. ஆனா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்னமோ இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச பாடு இல்லைங்க. வேலைக்கு போனாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இவங்களுக்கு கிடைச்சதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் இரவுல தூங்கும் போது நிம்மதியா உங்களுக்கு உறக்க வராது. இறைவா முருகா, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன், நான் கடுமையா உழைக்கிறேன், எனக்கு தேவையான சம்பளம் தரமாட்டேங்கிறாங்க, நான் என்னப்பா பண்ணுனேன் அப்படின்னு முருகர்கிட்ட மன்றாடுவீங்க. முருகர் எல்லாத்தையும் மாத்த வந்துட்டாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனையுமே மறைய போகுதுங்க மகரம் ராசிக்காரங்களே. தொழில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்க பணி செய்யற இடத்துல உங்க முதலாளி நீங்க மாதம் ஆனா சம்பளம்னு போய் கேட்டு நிப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா உங்ககிட்ட? நீ செய்யற வேலைக்கு சம்பளம் ஒண்ணுதானா குறைச்சலு, உன் வேலைக்கு பதிலா வேற ஆளை மாத்தணுப்பா அப்படின்னு ஏ கேவலமா பேசுவாங்க.
இறைவா முருகா, அப்ப கூட நீங்க முருகரைத்தாங்க நினைப்பீங்க. முருகா என் வாழ்க்கை எப்ப மாறும்னு நினைப்பீங்க. மாத்திட்டாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க வாழ்க்கையில நீங்க பணி செய்யற இடத்துல உங்களுடைய முதலாளி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வாரி வழங்க போறாங்க. உங்களுடைய மனச புரிஞ்சுக்க போறாங்க. உங்க வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய சந்தோஷமா வாழ போறீங்க. காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கண்ணீர் சிந்திக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த உலகத்துக்கு இவங்க எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும், குடும்பத்துக்கு எத்தனை நல்லது செஞ்சாலும் யாரும் இவங்களோட நல்லதை நினைச்சு பாக்குறது இல்ல. இவங்க கிட்ட குறை சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் இவங்களை கஷ்டப்படுத்திட்டு தாங்க இருக்காங்க. இந்த நிலையெல்லாம் மாறுமா மாறுமான்னு ஒவ்வொரு நாளும் மகரம் ராசிக்காரங்க முருகர் கிட்ட வேண்டிட்டு தாங்க இருக்கீங்க. முருகர் உங்க வாழ்க்கைய மாத்த போறாருங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சிறப்பாகவும் அமோகமாகவும் மாறப்போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில சிறப்பான நன்மைகள் நடக்கணும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குங்க. உங்கள் அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கும் சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வாருங்க. உங்க மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சு நிம்மதியா வாழ்வீங்க. உங்க வாழ்வில நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. உங்க எண்ணம் மாதிரியே உங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமோகமாக இருக்க போகுதுங்க மகரம் ராசிக்காரங்களே. மகரம் ராசிக்காரங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போற குரு வளர்ச்சியினால குரு பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லா விஷயத்திலையும் இது நாள் வரைக்கும் அவசரப்பட்டு முடிவெடுத்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த காரியத்தை செய்யணும், யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, இது நல்லதா இது கெட்டதா, இந்த முடிவை எடுக்கலாமா அந்த முடிவை எடுக்கலாமா, இந்த பொருளை வாங்கலாமா அந்த பொருளை வாங்கலாமான்னு ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. தெளிவான சிந்தனையோட குழப்பமில்லாத மனதோட நிம்மதியான வாழ்க்கைய வாழ போற காலகட்டம் வந்துருச்சுங்க மகரம் ராசிக்காரங்களே. நீங்க செஞ்ச நல்லதுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. நீங்க எதிர்பாராத அனைத்து விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த உறவுகள் எல்லாம் உங்கள் கரம் வந்து சேர போறாங்க. உங்க குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க செஞ்ச நல்லதை ஒன்ன கூட உங்க மனைவியிலிருந்து பெத்த தாயிலிருந்து யாரும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அம்மா அப்பா சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் மகனா பண்ணதுக்கு நாங்க எந்த பாவம் பண்ணுமோ அப்படிம்பாங்க. உங்க மனைவி உன்னை கணவனா கட்டினதுக்கு என் வீட்டுல பாக்குற பையனை கூட கல்யாணம் பண்ணிருக்கலாம், உன்னை காதல் திருமணம் பண்ணதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் கடவுளே அப்படின்னு புலம்புவாங்க. இறைவா முருகா, நான் என்னப்பா தப்பு பண்ண, பெத்த அப்பா அம்மா பேசுறாங்க, கட்டுன காதல் மனைவி என்ன பேசுறா, நான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணல, என்னோட மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, இறைவா என் வாழ்க்கைய மாத்துவியா மாத்த மாட்டையா, என்னால இதுக்கு மேல கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்ல, என் வாழ்க்கை இதோட முடிச்சிட்டினா கூட பரவாயில்ல, எனக்குன்னு என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லாத இந்த உலகத்துல நான் எதுக்காக வாழணும், நான் வாழற வாழ்க்கையே என் குடும்பத்துக்காக தான், அப்பா அம்மா குழந்தைங்க என் மனைவிக்காக தான், அவங்களே என் மனசை புரிஞ்சுக்காதப்போ நான் இந்த பூமியில வாழ்ந்து நாம் என்னப்பா பிரயோஜனமா இருக்க போகுது என் வாழ்க்கை, என் வாழ்க்கைய மாத்த மாத்துவீங்களா மாத்த மாட்டீங்களா சொல்லுங்க இறைவா அப்படின்னு இறைவர்கிட்ட ஒரு தோழன் கிட்ட பேசுற மாதிரி தன்னோட கஷ்டத்தை சொல்லி மன்றாடி அழுவாங்க. மாறிடுச்சுங்க, முருகர் மாத்திட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க குடும்ப வாழ்க்கைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க கனவு வாழ்க்கையா இல்ல நிஜ வாழ்க்கைன்னு நினைப்பீங்க. உங்களை மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை மாதிரி ஒரு கணவன் கிடைக்க நான் கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும், என் அப்பா அம்மா பார்த்து வச்ச பையனை மணவன் கணவனா ஏத்திருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்காது, நான் உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணதுக்கான பலனை நான் இந்த நிமிஷம் தாங்க உணர்றேன் அப்படின்னு அவங்க கிட்ட அவ்வளோ அன்பா அந்யூன்யமா பேசுவாங்க. உங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, உன்னை பையனா பெத்ததுக்கு பாவம் பண்ண பாவம் பண்ணுன்னு புலம்பி உன்னை கொட்டி திட்டி திட்டி தீத்தனே மகனே, அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம இந்த தாய்க்காகவும் தகப்பனுக்காகவும் இந்த அளவுக்கு நன்னு இந்த அளவுக்கு செய்யறையே, உன்னை மகனா பெத்ததுக்கு நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணோன்னு அவங்களே சொல்லுவாங்க. பெத்த தாய் அப்பா அம்மா உங்களை பத்தி பெருமையா பேசும்போது என்னங்க உங்களுக்கு வேணும்? உங்க நீங்க நினைப்பீங்க, முருகா இது உண்மையான என்னோட வாழ்க்கை தானா இல்ல கனவா கரைஞ்சு போயிருமா அப்படின்னு நீங்களே உங்களை கிள்ளி கூட பாப்பீங்க. இது நினைவா இருக்குமா இல்ல கனவா இருக்குமான்னு. நினைவுதாங்க, கனவே கிடையாது. உங்க வாழ்க்கையில எல்லாமே நீங்க நினைச்சது எல்லாமே நினைவா உங்க வாழ்க்கையில கண் முன்னாடி நடக்க போகுது. அந்த அளவுக்கு சந்தோஷமான அற்புதமான வாழ்க்கைய நீங்க இல்லத்துல வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத குழந்தைங்க உங்களை புரிஞ்சுக்க போறாங்க. என்ன இது நாள் வரைக்கும் என் குழந்தைங்க புரிஞ்சுக்காம இருந்துட்டு இப்ப புரிஞ்சுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க குழந்தைங்க கிட்ட ஏப்பா கண்ணு டிவி ரொம்ப நேரம் பாக்காதப்பா, போனை ரொம்ப நேரம் பாக்காதப்பா, ரொம்ப நேரம் விளையாடாத கண்ணு, போய் கொஞ்ச நேரம் படிங்கடா அப்படிம்பீங்க. குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் போப்பா நீ சொல்லுவ நான் செய்யணுமா, வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு ஏளனமா பேசுவாங்க. ஐயோ என் குழந்தைங்க கூட என்ன மதிக்க மாட்டேங்குதேன்னு நீங்க கண்ணீர் விட்டு கதறுவீங்க. அந்த கதறலுக்கெல்லாம் முடிவு முடிவு வந்துருச்சுங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க சொல்வீங்க குழந்தைங்க கிட்ட போய், தங்கம் போய் படிடா கண்ணா, கொஞ்ச நேரம் டிவி பார்த்தது போதும் அப்புறம் பாக்கலாம் அப்படிம்பீங்க. குழந்தைங்க என்ன சொல்லு தெரியுமா? சரிப்பா இந்த ஒரு ரெண்டே நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டு நான் படிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுங்க. என்னடா இது என் தங்கங்க, நான் பெத்த கண்ணுங்க, நான் சொல்றது இப்படி கேக்குதுங்களே. முருகா எல்லா மாற்றத்துக்கும் நீதானப்பா காரணம். நன்றி நன்றி முருகா, கோடான கோடி நன்றி. ஆறுபடை முருகா நன்றி நன்றி. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி.
வாழ்வில் நடக்கும் அதிசயத்தை செஞ்ச என் முருகனே உனக்கு பலவிதமான நன்றி அப்படின்னு முருகரை மனசார வேண்டுவீங்க மகரம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய உங்க குடும்பத்தோட வாழ போறீங்க. இந்த சந்தோஷத்துக்கு எடுக்க யாராலும் எவனாலுமே முடியாதுங்க. சொல்ல போனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிர்ஷ்டம் நடக்குதுன்னு சொன்னாங்கல்ல, என்னென்ன அதிர்ஷ்டம்னு பாக்கலாமாங்க? திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல திருமணம் கைகூடி வர போகுது. இது நாள் வரைக்கும் குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு நீங்க போகாத கோயில் இல்லைங்க. கடவுளே, எங்க போனாலும் எந்த விசேஷத்துக்கு போனாலும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு என்ன கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இதுக்கு மேல இந்த வாழ்க்கை நான் எப்படி இறைவா வாழ்றது, என் வாழ்க்கைய முடிச்சிரு அப்படின்னு கெஞ்சுவீங்க இறைவன் கிட்ட. உன் வாழ்க்கைக்கு இனிமேல் தான் ஒரு தொடக்கமே வரப்போகுது, அதுக்குள்ள நீ எதுக்குப்பா மகர ராசிக்காரங்களே முடிச்சுக்க போறீங்கன்னு சொல்றீங்க? கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க. புதிய நபர்களால உங்க வாழ்க்கையே பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. தொழில் தொடங்கணும்னு பல நாளா முடிவெடுத்திருப்பீங்க. சில தடைகள்னால நீங்க தொழில் தொடங்குறது தடைப்பட்டு நின்றுக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி தொழிலை தொடங்கி தொழில்ல வெற்றி பெற போறீங்க. சொந்த தொழில் பொட்டிக்கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருந்தாலும் சரிங்க, எதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல தொழிலை தொடங்குங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. அதுக்காக நீங்க கடனை உடனே வாங்கி தொழில் தொடங்குறது, உங்க கையில இருக்கிற காசை போட்டு நீங்க எந்த தொழில செஞ்சீங்கனாலும் அதுல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். கடனை மட்டும் வாங்கிடாதீங்க. கடன் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பை தேடி தந்துரும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுங்க மகரம் ராசிக்காரங்களே. உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலகட்டத்துல அற்புதமாகவும் அமோகமாகவும் சந்தோஷமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. இந்த சுவாரஸ்யம் நிறைந்த உங்க வாழ்க்கையில மென்மேலும் சுவாரஸ்யம் நடக்க உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகள் பல மடங்கு பல நூறு மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய நன்மைன்னு பாத்தீங்கன்னா, குரு புத்திரஸ்தானத்துல நிக்கிறதுனால மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்க போகுது. சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. எடுத்தா கவுத்தான்னு எந்த ஒரு முடிவையும் எடுத்துறாதீங்க. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கு தருணங்கள் வந்துருச்சுங்க. காப்பீட்டு துறைகள்ல சில நுட்பமாங்களை புரிந்து செயல்படுங்க. நுட்பத்தை எடுத்தாங்க அவுத்த இந்த செய்ய நான் எடுத்தாங்க நம்ம செய்யற செய்யறேன் அப்படின்னு டக்குன்னு போய் செஞ்சிடாதீங்க. நிதானமா ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு இத பண்ணலாமா, இந்த செயலை செஞ்சா வெற்றி கிடைக்குமான்னு யோசிச்சு பார்த்து செய்யுங்க. சரிங்களா? ஒருத்தவங்க கிட்ட ஒரு ரூபாய் கடன் வாங்கினாலும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணுங்க. முக்கியமான பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணுக்கு ரெண்டு முறை படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது நாள் வரைக்கும் நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாம் உங்க உங்க பக்கத்துல நியாயம் நியாயத்தான நியாயமான தீர்ப்பு கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில ஈடுபடுபவர்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பலவிதமான நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நாள் வரைக்கும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும் இல்லைங்க, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க சொந்த ஊர்ல உங்களுக்கான வீடு கட்டி சந்தோஷமா உங்க குடும்பத்தோட கடனில்லாத நிம்மதியா அன்போட வாழ்க்கைய வாழ போறீங்க. இந்த வாழ்க்கையை தடுக்க யாராலும் எவனாலும் முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்காரங்கள்ல வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அனுபவிக்காத கஷ்டங்கள்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க. அத்தனை கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டாங்க. இப்ப நடு தெருவுல தாங்க தத்தளிச்சிட்டு இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்த பெண்களோட வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய பலன்கள்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு மனதில் நினைத்த செயல்களை எல்லாம் பெண்கள் குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாக போகிறது. புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழப் போகிறீர்கள். வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கப் போகிறது. தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கப் போகிறது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்பட போகிறார்கள். எதிர்பார்த்த சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மகரம் ராசியில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். விளையாட்டு போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். முயற்சிக்கு அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்கப் போகுது. முதுநிலை கல்வியில் எதிர்பார்த்த தருணங்கள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி நிமித்தமான சில விஷயங்களில் ரகசியம் காப்பது நல்லதுங்க. திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்குங்க. மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உங்கள் மீதான பொறுப்பு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த சில விஷயங்களுக்கு பொறுமையை கையாளுவது நல்ல முடிவை அளிக்கும். வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி தொழிலில் பலவிதமான லாபங்கள் கிடைக்க போகுதுங்க. மகரம் ராசியில் பிறந்த வியாபாரிகளே, ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில உங்க குணத்தை போலவே பலவிதமான சிறப்புகள் நடக்குங்க. நட